தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மு க ஸ்டாலின் ஒரு வா வாசகத்தை ஒன்று இன்று வெளியிட்டுள்ளார். என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி என்று. என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி அப்படின்னு தலைமையில ஒரு கூட்டம் ஏற்பாடு பண்ணி உரையாற்றி இருக்காப்ல. அவங்கவுங்க வாக்குச்சாவடியில திமுக வந்து பெரும்பான்மை வாக்குகளை பெறணும், அதுதான் நோக்கம். சட்டியில இருந்தா தான் ஆப்பையில வரும். நீங்க தொகுதி மக்களுக்கு செஞ்சாதான் அந்த தொகுதி மக்கள் வாக்களிப்பார்கள். ஒரு வாக்குச்சாவடினா அந்த வாக்குச்சாவடியில இருக்கிற மக்களுக்கு நீங்க என்ன நன்மை செஞ்சிருக்கீங்க? அந்த வாக்குச்சாவடியில இருக்க மக்கள் புலம்புற முதல் புலம்பல் என்ன தெரியுமா? குப்பை வண்டி ரெகுலரா வர்றது கிடையாது. குப்பையை கொண்டு போய் நாங்க எங்கேயோ போய் கொட்ட வேண்டியது இருக்கு. பக்கத்துல குப்பை தொட்டி கிடையாது. ஒரு அரை கிலோமீட்டர் வண்டியில கொண்டு போய் பிளாஸ்டிக் கேரி பேக்ல கட்டி போட வேண்டியது இருக்கு. குப்பை வண்டி ரெகுலரா வர்றது கிடையாது. ஏன் வர்றது கிடையாது? மதுரையில நூறு வார்டு இருக்குன்னா நூறு வாகனங்கள், குப்பை வண்டி வாகனங்கள் ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கு. ஆனா முப்பது வண்டி தான் வந்து உள்ள வருது. மீதி எழுபது வண்டி கணக்கு காமிச்சிட்டு அந்த காசை கொள்ளையடிச்சிட்டு போறாப்புல ஒப்பந்ததாரர். அதான் உண்மை. மதுரை நாரி போய் கிடக்கு. எங்க பார்த்தாலும் பிளாஸ்டிக் குப்பை. ஒவ்வொரு வார்டுலையும் பிளாஸ்டிக் குப்பை. அடுத்ததா தெருநாய். ஒவ்வொரு தெருவுக்கும் ஒரு பத்து பதினஞ்சு நாய் கிடக்கு. ஒவ்வொரு வார்டுலையும் ஒரு ஐநூறு நாய் கிடக்கு. நாய் பிடிக்க ஆள் வர்றது கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. சாக்கடை, பாதாள சாக்கடை திட்டம் முழுமையடையல. சாக்கடையை திறந்து திறந்த வெளியில திறந்து போயிட்டு இருக்கு. எங்க பார்த்தாலும் கொசு தொல்லை, தாங்க முடியல. மின் விளக்குகள் எரியல. சாலைகள் மழைக்கு பேர்ந்து போச்சு. இவ்வளவு மக்களுடைய அடி உள்ளாட்சி பணிகள், இந்த உள்ளாட்சி பணிகள்ல திமுக படுதோல்வி அடைந்துள்ளது. உள்ளாட்சி பணிகளை மக்கள் நிறைவேற்றல. திமுக கவுன்சிலர்கள், திமுக ஒன்றிய கவுன்சிலர்கள் யாருமே வந்து மக்களுக்கு பணி செய்யல. நல்லா கொள்ளையடிச்சு தான் போயிட்டாங்க. அதான் உண்மை. மாநகராட்சி, பேரூராட்சி, ஊராட்சி எந்த பணிகளுமே நடக்கல. தெருவிளக்கு போடுற பணி கூட நடக்கல. இந்த நாலரை வருடமா திமுக மக்கள் விரோத ஆட்சி நடத்திட்டு இருக்கு. அதுதான் உண்மை. நீங்க மக்களுக்கு நல்லது செய்யாம எப்படி நீங்க வெற்றி பெறுவீங்க? வெற்றி பெற வாய்ப்பே கிடையாது. என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடின்னு சொல்றீங்கல்ல, உங்களுடைய வாக்குச்சாவடி தோல்வி வாக்குச்சாவடி, அதுதான் உண்மை. நடைபெறுகிற சட்டசபை தேர்தலில் இருநூறு தொகுதிகளில் திமுக படுதோல்வி அடையும், அதுதான் உண்மை. எழுதி வச்சுக்கோங்க, இருநூறு தொகுதியில திமுக படுதோல்வி அடையும். தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலினே இழுபறியில தான் ஜெயிப்பார். உதயநிதி ஸ்டாலினுடைய வெற்றியே கேள்விக்குறியா இருக்கு, மதில் மேல் பூனையா இருக்கு. நல்லா தெரிஞ்சுக்கோங்க.